வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது குறள் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, பால் அறத்துப்பால், அதிகாரம் இறைமாட்சி, அதாவது ஆங்கிலத்தில் Greatness of King. பார்த்தீங்கன்னா அது பிக்சர்லேயே இருக்குது. கிங்குக்கு வந்து எது வந்து நல்லது, அதாவது எது வந்து இயல்பாக இருக்க வேண்டியது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம் இந்த திருக்குறளில். வாங்க பார்க்கலாம். அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு. அஞ்சாமைனா பயப்படாமல் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது, அறிவு அதாவது விஸ்டம் ஞானம், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஊக்கம், எப்பயுமே வந்து ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது. இது நான்கும் தான் எல்லா வேந்தருக்கு, எல்லா மன்னர்களுக்குமே இல்லை அரசன்களுக்குமே இருக்கு இருக்கு இருக்க வேண்டிய இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதற்கான டிரான்ஸ்லேஷன் இப்போ பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Courage, a liberal hand, wisdom and energy, these four are qualities a king adorn for evermore. கரேஜ்னா அஞ்சாமை சொன்னாங்கன்னா அது, விஸ் லிபரல் ஹேண்ட்னா ஈகை, விஸ்டம்னா அறிவு, அப்புறம் ஊக்கம் எனர்ஜி. இது four, these are the four things the are qualities king should adorn. கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே இருக்க வேண்டியது, அது எந்த காலத்துலையுமே அது வந்து தகும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.